கடவுள்னு ஒன்று கிடையாது ராஜா, அதெல்லாம் வெறும் கருத்து தான் தெரியுமோன்னு சொன்னால் கூட அம்பிகள் பாவம் கடவுளுக்கும் அண்ணாத்துக்கு ஏதோ வாய்க்கா தகராறு போல, அதான் கடவுளை கழுவி ஊத்துறாப்புல, நமக்கு என்ன வந்துச்சுன்னு மூஞ்ச திருப்பிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. ஆனால் இந்த வர்க்கம், சாதி, ஏழை, பணக்காரன் வித்தியாசமெல்லாம் இல்லாத ஆதி பொதுவுடைமை சமூகம்னு ஒன்று இருந்துச்சுன்னு சொன்னால் இதில் எப்படின்னா லைட் எரியும் அப்படின்னு மேண்டில் அமுக்கி நம்மளையே மெண்டலாக்கி போடுறாங்க. ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு சமூக அமைப்பு இருந்துச்சுன்னு நாம் ஒன்று சொன்னால் அது எப்படி தம்பி இருக்க முடியும்? கையில் 5 விரலும் ஒன்றாவாகிது, ஒன்று நெட்டையாக இன்னொன்று குட்டையாகிது இல்லை, அதே மாதிரியே மனுஷனும் ஏற்றத்தாழ்வோடு தான் இருப்பான்னு 5 விரலையும் ஒன்றா சேர்த்து சப்புன்னு சில மெத்த படித்த அண்ணன்களை மூஞ்சில பூரா விடுறப்ப மேண்டலை உடைக்கிற தம்பிங்க மாத்திரம். சிவனும் அல்லாவும் கர்த்தரும் தோன்றாத கற்காலத்தில் வேட்டையாடியும் மீன் பிடித்தும் மனுஷன் வாழ்ந்துட்டு இருந்தான். ஆண் பெண் என்கிற வேறுபாடுகள் இல்லாமல் எல்லாருமே வேட்டை சமூகத்தில் தன்னோட குழுவுக்கு தேவையான உணவை வேட்டையாடி பங்கு வச்சுக்கிட்டாங்க. எல்லாருடைய கைகள்லையுமே ஆயுதம் இருந்துச்சு. கொடிய விலங்குகள்கிட்ட இருந்து தன்னை பாதுகாத்துக்கணும், அதே நேரம் தன்னோட குழுவுக்கு ஏதாவது பிரச்சனைனா போராடி குழுவையும் பாதுகாக்கணும். இன்றைக்கி ஃப்ளாட்டில் பக்கத்து வீட்டுக்காரன் பேர் கூட என்னான்னு தெரியாமல் இருக்கிறமே, இதே மாதிரி அன்றைக்கி இருக்க முடியாது. காரணம், கரணம் தப்புனா மரணம். தனி ஒரு மனிதனால் வேட்டையாடி வாழ்க்கை நடத்த முடியுமா அப்படின்னா முடியாது. ஏன்னா மனிதன் ஒரு சமூக விலங்கு. இயற்கையோட தனியாளாக போராடி ஜெயிக்க சார்வால் பாகுபலி மாதிரி சோக்காளி கிடையாது, அவன் சீக்காளி. ஒருவர் அனைவருக்காக, அனைவரும் ஒருவருக்காகன்னு சொல்கிற ஒரு இறுக்கமான பிணைப்பு இருந்துச்சு. இடி, மழை, மின்னல், இயற்கை சீற்றங்களை பார்த்து பயந்த மனுஷன் அதையெல்லாம் தனக்கு அப்பாற்பட்ட சக்தின்னு நினச்சி வணங்க ஆரம்பித்தான். காடு தீ பிடிச்சி எரிஞ்சாலோ, பெருவெள்ளம் வந்து தன்னோட வேட்டை பாதிக்கப்பட்டாலோ பசியோடு பட்னி கிடந்தான். பெண்ணடிமைத்தனம் இல்லாத ஒரு சுதந்திரமான காதல் இருந்துச்சு. எல்லாருக்கும் அம்மா யாருன்னு தெரியும், பட்சே அச்சன் யாருன்னு அறியல்லா. நான் எங்கள் அம்மா கிட்ட தான் பால் குடிப்பேன்னு பிள்ளைகளும் அழுததில்லை, நான் என்னோட பிள்ளைக்கு தான் பால் குடிப்பேன்னு அம்மாக்களும் சொன்னதில்லை. ஏன்னா அம்மா, அப்பா, மாமா, சித்தி, தங்கச்சின்னு உறவு முறையும் கட்டுனா மாமன் முன்னைத்தான் கட்டுவேன், இல்லைனா கட்டுறவன் தலையை வெட்டுவேன்னு வீரவசனம் பேசி தனிச்சொத்துடைமையை இரும்பு பெட்டிக்குள்ளே பூட்டி வச்சு பாதுகாக்கிற எந்த சிஸ்டமும் இல்லை.
அவன் அவன் சோத்துக்கே சிங்கி அடிச்சுட்டு திரியிறான். இதில் எந்த சொத்தை எங்கிட்டு பூட்டி வைக்கிறது? இந்த சமூகத்தின் வயதான பெண் தான் எல்லாருக்கும் மம்மி. ஒரு நாள் காட்டுத்தீ பரவி விலங்குகளெல்லாம் எரிஞ்சு செத்து போனதை பார்க்குறான். எரிந்த மாமிசத்தை எடுத்து சாப்பிட்றான். பச்சையாக தின்னதை விட சுட்டு தின்னது டேஸ்ட்டாக இருக்குது. கண்ணியிலிருந்து தப்பி ஓடுற மானை கொல்றதுக்கு கல்லை தூக்கி எறிகிறான். அது பக்கத்து பாறையில் பட்டு தீப்பொறி வருது. அப்போது கல்லும் கல்லும் உரசனா தீவிரம்னு கல்லையெல்லாம் போட்டு உரசி உரசி டயர்டாகி சிக்கிமிக்கி கற்களை கண்டுபிடிக்கிறான். தன்னை கொல்ல வர்ற தான் பார்த்து பயப்படுற விலங்குகளெல்லாம் இடியையும் நெருப்பையும் பார்த்து பயந்து நடுங்கிறத பார்க்குறான். இரவு நேரத்தில் அந்த விலங்குகள் தன்னை தாக்காமல் இருக்க தன்னோட குகை மற்றும் குடிசை வாசல்களில் நெருப்பு மூட்டி இறந்த விலங்குகளோட தோலில் ஓசை எழுப்பி இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்கினான். விலங்குகளை விரட்ட அடிக்கப்பட்ட பறை ஒலி குழந்தைகளை ஆட வைக்க, குழந்தைகள் ஆடுறதை பார்த்து பெரியவங்க ஆட, அப்புறம் தினமும் பறை இசைத்து நெருப்பும் கூத்தடிக்குது, காத்தும் கூத்தடிக்குது, ஊரே கூத்தடிக்குதுன்னு ஒரே டான்ஸு தான். சில நாள் தேவைக்கு அதிகமாக கிடச்ச ஆட்டையும் மாட்டையும் அடுத்த நாள் சாப்பிட்லாம்னு குடிசை பின்னாடி கட்டி போட்டுட்டு காலையில் பார்த்தா அது குட்டி போட்டுடுச்சு. ஓடி ஆடி வேட்டையாடுறதை விட ஒரு இடத்துல உட்காந்து இதுங்களுக்கு புல்லறுத்து போட்டால் டெய்லி சாணியும் புழுக்கையும் இல்லை சமயத்தில் குட்டியும் போடும். பசிக்கிறப்ப அறுத்து துண்ணுட்டு சும்மா இருந்தால் போதும்னு யோசித்தான். இந்த ஆடு மாடுகளுக்கு இலைத்தலை பறிக்கிறப்ப சில செடிகளுக்கு கீழே கிழங்குகள் இருக்கிறத பார்க்குறான். அது ஆடு மாடுகள் விரும்பி சாப்பிட்றத பார்த்து தானும் சாப்பிட்றான். கிழங்கின் சுவை அவனை சாகுபடிக்கு தூண்டுகிறது. ஓடி ஆடி நாளையெல்லாம் வேட்டையாடி கால் வயிறு தின்னவன் விலங்குகளை பராமரித்து வீட்டு கொல்லையில் சாகுபடி செய்ய தொடங்கியதும் அறவயிறாகுது. நிலத்தில் கிழங்க போட்டது மூணாவது நாள் முளைச்சிருமா என்ன? இல்லை. நிலமும் தண்ணியும் வேணும். அது எங்கிட்டு இருக்குது? அந்தா ஒரு ஆறு தெரியுது பாரு, அங்கிட்டு சமவெளியும் தண்ணியும் இருக்குது. ஸோ மலையை விட்டு இறங்கி தன்னோட குழுவோட சமவெளியை பார்த்து போனான். ஈட்டியும் கல்லாலான கருவிகளையும் வச்சு நிலத்தை எம்பிட்டுத்தான் தோன்றது. நாம் முழு வயிறு சாப்பிடணும்னா விவசாயத்துக்கு தேவையான கருவிகளை உருவாக்கணும். நிலத்தை பண்படுத்த கருவிகளும் ஆற்று நீரை சமவெளிக்கு திருப்பும் வித்தையும் முன்னேற வேட்டை சமூக மிருகங்கள் நாகரிகத்தின் தொட்டில்களில் தாளாட்டப்பட்டு விவசாய பெருங்குடிகளாக வளர்ந்து நின்றனர். இதெல்லாம் ஏதோ ஓவர் நைட்டில் நடந்த மாற்றங்கள் நினச்சிப்படாதீங்க. மனுஷன் மலையிலேருந்து இறங்கி வந்து ஆத்தங்கரை தொட்டிலில் படுத்தது ஒரு லாங் டைம் ப்ராசஸ். நேற்று வரைக்கும் வேட்டையாடி கால் வைத்து கறி துண்ணுட்டு பட்னி கிடந்தவன் இன்றைக்கி உட்காந்த இடத்துல 3 வேளை சோறு திங்கிறான். 3 வேளையாக இருந்தால் பரவாயில்லையே, இன்னும் 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு உட்காந்து திங்கிற அளவுக்கு உபரி மிகை உற்பத்தி உருவாகுது. இந்த உற்பத்தி சக்திகளோட வளர்ச்சியும் உபரியும் சமூகத்தை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்துவதோடு இல்லாமல் சில ஏற்றத்தாழ்வான உற்பத்தி உறவுகளையும் உண்டாக்குது. தொடரும்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிகள்.